அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், இன்றைக்கி நான் பொங்கல் செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி வந்து ஒரு கப்பு கொஞ்சம் கம்மியாக எடுத்துருக்கேன், முக்கால் கப்பு எடுத்துருக்கேன். அப்புறம் பாசிப்பருப்பு வந்து அரை கப்பில் வந்து முக்கால் கப்பு வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு மூணாவது தண்ணியை நல்லா ஊற வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். ரெண்டு தண்ணியை அலசி ஊற்றிட்டு மூணாவது தண்ணியெல்லாம் ஊற வச்சுக்கிட்டலாம். நல்லா 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ குக்கரில் வேக வச்சிடலாம். ஊற வச்ச அரிசியும் பாசிப்பருப்பையும் போட்டுக்கிறேன். அரிசிக்கு வந்து 1க்கு நான் 3 கப்பு வச்சுருக்கேங்க. தண்ணி வச்சுருக்கிறேன். அரிசிக்கு வந்து 1க்கு 3 கப்பு வைக்கிறேன். பாசி பருப்புக்கு 1 கப்பு வச்சுருக்கிறேன். மொத்தம் 4 கப் தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் போடுறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கணும். இப்போ வந்து 4 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுங்க. 4 விசில் வந்தால் தான் நல்லா குழைவாக இருக்கும். 4 விசில் வந்த பிறகு காமிக்கிறேன். நல்லா ஆவியெல்லாம் அடங்கின பிறகு மெதுவாக நம்ம ஓப்பன் பண்ணணும். பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா கரண்டியால் மசிச்சு விடுவோம் நல்லா. இதே மாதிரி கன்சிஸ்டன்சி தாங்க இருக்கணும்.
இப்போ தாளிச்சிடலாம். தாளிப்பு காண்டி வச்சுருக்கேன். நான் பசு நெய் ஊற்றுறேங்க, 2 ஸ்பூன் போடுறேன். பசு நெய் இல்லைன்னா சாதா நெய் போட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நல்லா சூடு வரட்டும். சூடு வந்த பிறகு தான் நம்ம ஜீரகம்லாம் போடணும். ஜீரகம் 1 ஸ்பூன் போடுறேன். மிளகு 1 ஸ்பூன் இடிச்சிட்டு வந்திருக்கேன் உரலில். முழுசாக போட்டால் கடிக்கும் போது ரொம்ப காரமாக இருக்குங்க. இப்படி போட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு காரம் தெரியாது. அதுவே இஞ்சி ஒரு துண்டு இடிச்சிட்டு வந்திருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இஞ்சி வந்து அவசியம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இடிச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள் இஞ்சி, அதையும் போட்டுக்கிறேன். முந்திரி வந்து நான் 7-8 முந்திரி இருக்குங்க, அது போடுறேன். பச்சை மிளகா ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் போடுறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெந்திருக்கிற பொங்கலில் நம்ம வந்து தாளிச்சதை ஊற்றிக்கிட்டலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப மணக்க மணக்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இது. வீட்டு நெய் பசு நெய்லாம் போட்டிருக்கனால ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பொங்கல் ரெடி ஆகிடுச்சுங்க. கூடவே தேங்காய் சட்னியும் நான் அரைச்சிருக்கேன். தேங்காய் சட்னியும் வச்சுக்கலாம், சாம்பார் செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதேமாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு திரும்ப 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 நீங்கள் செய்வீங்க இதே மாதிரியே. இவ்வளோ நேரம் என் சேனலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.